National Arogya Expo and
Ayush Conclave.
நம்ம சென்னையில்
மணப்பாக்கத்தில் உள்ள Babuji
Heartfulness Institute, Memorial Ashramil
January 9 to 12.
Click the link below and register.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
Thai Pongal, மாட்டு பொங்கல், காணும் பொங்கல்னு அந்த 4-5 நாள் அந்த வாரம் ஃபுல்லாவே ஒரு ஃபெஸ்டிவல் மூடா இருக்கும் சார். இந்த ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கா சார்?
அன்னைக்கு வடக்கு வாசல் இருக்கிறவன் வடக்கு வாசலுக்கு மாலை போட்டு வழிபாடு, ராஜ்யத்தை ஆளக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய சக்தி. அன்னைக்கு நீங்க உங்களுடைய நிலவாசலுக்கு நிலமாலை போடணும். அது வடக்கு வாசல் ரொம்ப விசேஷம். தையினா பெண், தையால்னா பெண்.
பெண்,
இல்லறத்துக்குரியவள், இல்லறத்துக்கு தேவையான, வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் வீடு வந்த சேரக்கூடிய தானியங்கள். இப்போ நெல் அறுத்து தானியமாக வீட்டுக்கு வந்துடும். அதுதான் தைப்பொங்கலாக நம்ம கொண்டாடுறோம். காலை பொங்கல் வைக்கிற நேரம் 10 to 12, 9 to 12 கலண்டரில் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி அடுப்பு பற்ற வச்சிடணும். அந்த பொங்கி வந்து வரும்பொழுது சூரியன் உதயமாகணும். அந்த நேரத்தை கனெக்ட் பண்ணி நீங்கள் பொங்கல் செய்யணும். தோஷம் இல்லாத ஒரு நாள் மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல் எந்த காரியம் நீங்கள் செய்யலாம், ஜெயிச்சிடலாம்.
போகி அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அது எதுக்காக சார்? அதுக்கும் வாஸ்துக்கும் என்ன சார் சம்பந்தம்?
உங்க வீட்டை சுத்தப்படுத்த சொன்ன புகை மூலமாக, அதாவது ஹோம புகை, சாம்பிராணி புகை, தூபதீப புகை, இதன் மூலமாக இல்லத்தை சுத்தப்படுத்துறதுக்கு போய் தான் போகி. இவன் நெருப்பு போட்டு வெளியே போட்டு கொடுத்த ஆரம்பிச்சிட்டான். அது கிடையாது. அதுக்கு சாம்பிராணி புகை போட்டாலே இப்போ சமித்துகளை வச்சு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகையில பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்துன்னு பல்துறை வித்தகரா இருக்கக்கூடிய அம்பல செல்வன் பழனி முருகன் அவர்கள் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
2026 பிறந்த உடனே எல்லாருக்கும் வர ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் அப்படின்னா பொங்கல்.
தமிழர்களுக்கு
கண்டிப்பா எல்லாருமே கொண்டாடுவாங்க. பொங்கல் அப்படிங்கிறதுக்கு முன்னாடினாலே இந்த போகி அப்படிங்கிற ஒரு விஷயம், அப்புறம் தை பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல்னு அந்த 4-5 நாள் அந்த வாரம் ஃபுல்லாவே ஒரு ஃபெஸ்டிவல் மூடா இருக்கும் சார். இந்த ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கா சார்?
என்ன இப்படி கேட்குற கேள்வி? வாஸ்துக்கும் பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கும் தொடர்பு வாழ்க்கைக்கு தொடர்பு இருக்கு.
இருக்கா?
வாஸ்தும் பொங்கலும் வாழ்க்கையும் கூட நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா?
எப்படின்னு கேட்டிங்கன்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு இப்போ எல்லாருக்குமே தெரியும் இல்லையா?
வழி பிறக்கும் ம் ம் ம்
அது என்ன தை பிறந்தால் தான் வழி பிறக்கும், மற்ற நாளில் பிறக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து மார்க்கம்னு பேர்.
ஆ ஓ
மார்க்க சகாயம், மார்க்கம்னா வழி, மார்க்கம்னு பேர்.
ம் ம்
அதாவது சூரியன் வந்து தன் குதிரையை வடக்கு முகமாக திருப்புறது தை மாதம். இது உத்தராயணம் ஆரம்பம்.
ஓ
தட்சிணாயனம் முடிஞ்சு உத்தராயணம் ஆரம்பிக்கக்கூடிய நாள் தான் தை, புரியுங்களா?
ம்
இந்த தை பாவை தையால் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தியினுடைய வெளிப்பாடு ஜாஸ்தியாக இருக்கும். சக்தி, தையினா பெண், தையால்னா பெண், இல்லறத்துக்குரியவள், இல்லறத்துக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் வீடு வந்த சேரக்கூடிய தானியங்கள்.
பெண், ம் ம்
இப்போ நெல் அறுத்து தானியமாக வீட்டுக்கு வந்துடும். அதுதான் தைப்பொங்கலாக நம்ம கொண்டாடுறோம்.
பயிர்.
மகர சங்கராந்தி சூரிய வழிபாடை கொண்டாடுறோம்.
ம்
தானியங்கள் நம்ம வீட்டுக்கு வரக்கூடியது, செல்வம் வீட்டுக்கு வரக்கூடியது, மகிழ்ச்சி வரக்கூடியது, மங்களம் வரக்கூடியது, அதுக்கு பேர் தான் தை.
ம் ம்
அப்போது இது எப்படி நடக்கும் அப்படின்னு விஷயம் நம்ம இது வந்து வாஸ்துவை நீங்கள் ரிலேட் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து வடக்கு வாசல்னு அதுக்கு பேர்.
ம் ஓ
நீங்கள் நம்ம கிராமத்து பக்கம் அந்த வடக்கு வாசல் வீட்டுக்கார்ட்ட போய் வாங்கிட்டு வாங்க கேள்வி, வடக்கு வாசல் வீட்டுக்கார் வடக்கு நீங்கள் கேள்விப்பட்டு வடக்கு நிறைய ஊரில் இந்த சொல்லோட சொல்லுவாங்க.
வாங்கிட்டு வா. ஆமாம் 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 ஆமாம்.
அது என்ன வடக்கு வாசல்? இந்த வடக்கு வாசல் என்பது குபேரத்தன்மையை கொடுக்கக்கூடியது, செல்வத்தை கொடுக்கக்கூடியது, பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியது, சுக்கிரன் அம்சமாக உள்ளது. ஆனால் அந்த வடக்கு வாசலிருந்து வரக்கூடியது நிறையான செல்வம், ஸ்திரமான செல்வம், திருப்தியான செல்வம்.
ம் ம்
அதனால தான் சூரியன் வடக்கு முகமாக திரும்பும் பொழுது அவன் வடக்கு வாசல் வழியாக இந்த பூலோகத்தை வந்து வலம் வர போகிறான். வலம் வரான், வடக்கு வாசலில் திரும்புகிறான், வடக்கு முகமாக திரும்புகிறான்.
ம் ம் ம்
திரும்பும் பொழுது நமக்கு வந்து சுபிட்சம், மங்களம், மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியது. அது தை 1.
ம் தை 1.
மார்கழி முடிஞ்சு தை 1ல் இந்த சூரியன் வடக்கு முகமாக திருங்கிறதுனால நமக்கு வந்து மகிழ்ச்சி வரக்கூடிய நாளாக, உத்தராயணம் ஆரம்பிக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால இது எல்லாமே நமக்கு சுபிட்சம் வரக்கூடிய ஒரு நாள்.
ம்
இனிமேல் அதாவது இந்த உயிர்களுக்கும் மனித இனங்களுக்கும் இந்த பூலோகத்துக்குமே நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக, வசந்த காலத்தை வரவேற்கக்கூடிய காலகட்டமாக தை அமையுது. அதில் மெயினாக வடக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான ஒரு கேள்வி நல்லா கேட்டோமா, அன்னைக்கு வடக்கு வாசல் இருக்கிறவன் வடக்கு வாசலுக்கு மாலை போட்டு வழிபாடு பண்ணணும்.
ம் பண்ணணும்.
நிலவாசலில் வடக்கு வாசல் இல்லை அப்படின்னா வடக்கு பக்கம் செவத்தில் ஒரு நிலக்கதவு வாசல் மாதிரி ஒரு ஸ்டிக்கர்ல ஏதோ ஒட்டியாவது வழிபாடு பண்ணி கும்பிடணும்.
ஓ ஏன் சார் அது அப்படி?
வருமானம் வரணும்ல, செல்வம் வரணும்ல,
ஓ, இது பண்ணா செல்வம் வரும்.
வரும்.
ஓ
வடக்கு வாசல்லேருந்து மகாலட்சுமி குபேரன் உள்ளே வரப்போகிறான்.
ஆ ஆ
நீங்கள் வரவேற்கணும். வரவேற்றாத வரவேற்கலாம், அவரோட்டு போயிடுவார். அப்போ நிலவாசலுக்கு பூஜை எப்போ போடணும்னு கேட்டிங்கன்னா தை 1க்கு தான் போடணும். ஏன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் மதுரையில் இருக்கும் பொழுது என்னுடைய ஓனர் வந்து தை 1க்கு தான் பார்த்தீங்கன்னா நிலமாலை புதுசாக போடுவார்.
ம் ம்
எப்படி மற்ற சரஸ்வதி எதுக்குமே போட மாட்டார்.
பூஜை
தை 1க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா நிலைக்கு நில பெரிய பெரிய மாலை நிலமாலை போடுவார். நிலமாலை போட்டு பூஜை பண்ணி சாமி. என்னடா இது தை 1க்கு மற்ற எதுக்குமே செய்ய மாட்டார். தை 1க்குன்னா முதல் நாள் கூட நிலமாலை எல்லா நிலைக்கும் மாலை போடுவார்.
அவருக்கு டெக்னிக் தெரிஞ்சிருக்கு சார்.
சரி, என்னடா நிலவாசல் போகிறாங்க? எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும், ஓஹோ நிலவாசல் வழிபாடு போல இருக்குது.
ம் ம்.
தலைவாசல் வழிபாடு தை 1, தலைவாசல் ராஜ்ய நிலைன்னு இதுக்கு பேர்.
ஓ.
ராஜ்யத்தை ஆளக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய சக்தி.
ம் ம்
அன்னைக்கு நீங்கள் உங்களுடைய நிலவாசலுக்கு நிலமாலை போடணும்.
ம்.
அது வடக்கு வாசல்ல ரொம்ப விசேஷம். வடக்கு வாசல்ல எல்லா வாசலுக்கும் போடலாம். வடக்கு வாசலில் ஒரு சின்ன மாலையாவது நீங்கள் மாட்டி வைக்கணும். அருவமாக கூட ஒரு பேருக்காவது ஒரு மாலை வைக்கணும் வடக்கில், செவத்தில். வடக்கு வாசலுக்கு அந்த சக்தி உண்டு. தை 1க்கு நீங்கள் அதை செய்யணும். அந்த வடக்கு வாசல், ஏன்னா அன்றைக்கி தான் மகர சங்கராந்தி. காலையில் சூரியன் உதயம் ஆகுறதுக்கு முன்னாடி பொங்கல் வச்சு சூரியன் பல பலன்னு உதயமாகி வர்ற நேரம் பொங்கல் பொங்குற மாதிரி நீங்கள் அந்த அந்த நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொடுக்கணும்.
ம் ம்.
காலை பொங்கல் வைக்கிற நேரம் 10 to 12, 9 to 12 கலண்டரில் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
ம்.
சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி அடுப்பு பற்ற வச்சிடணும். அந்த பொங்கி வந்து வரும்பொழுது சூரியன் உதயமாகணும். அந்த நேரத்தை கனெக்ட் பண்ணி நீங்கள் பொங்கல் செய்யணும்.
பொங்கல்.
அதிகாலை அதுதான் உண்மையான மகர சங்கராந்தி. அந்த மகர சங்கராந்தி தை 1 அது பண்ணுனா தான் உங்களுக்கு சுபிட்சம். அந்த அந்த பனிப்பொழிவு முடிஞ்சு சூரியன் உதயமாகிற நேரம் அந்த இளஞ்சூரியன் அந்த பொங்கலை வந்து நீங்கள் அப்படியே வீட்டுக்குள்ளே கொண்டாந்து வெளியில் அப்படி சூரியனுக்கு காட்டிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே கொண்டாந்து வச்சிடணும்.
ம்
நான் சொல்கிறேன், வீட்டுக்குள்ளே வீட்டில் விளக்கேற்றி வச்சு தூப தீபம் வச்சு சுவாமி வச்சு எல்லாம் வழிபாடு பண்ணி அந்த வடக்கு வாசலுக்கு எல்லா வாசல் நிலைக்கும் வாசல் மாலை போட்டிருப்பீங்க. வடக்கு வாசல் இருந்தால் வாசலை வச்சுக்கலாம் உள்ளுக்குள்ளே வந்து, இல்லாட்டினா வடக்கு செவத்தில் மாலையை வச்சு அங்கே போய் வச்சு வழிபாடு பண்ணி வைக்கும் பொழுது அந்த தைப்பொங்கல் வழி பிறக்கும்னு சொன்ன பார்த்தீங்களா, அன்னையிலேருந்து உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் வழி பிறக்க ஆரம்பிச்சிடும், ஒளி கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
இது வந்து தைப்பொங்கல் முத நாள் செய்ய வேண்டியது.
ம்.
அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல்.
ம்.
இந்த மாட்டுப்பொங்கல் வந்து ஏறுதழுவுதல்னு சொல்லி நம்ம வந்து உழவனுடைய நண்பன் அப்படின்றத எல்லாருமே சொல்கிறாங்க.
உழவன்கள். ம்.
இதில் அடங்கியிருக்கிற சூட்சுமம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அறத்தின் வழிபாடுன்னு அதுக்கு பேர்.
ம். ஓ.
அறம்னா தர்மம், தர்மத்தின் வழிபாடு.
தர்மம்.
நீ வந்து தர்மத்தின் வழியாக எல்லாமே செய்யணும், தர்மமாக இருக்கணும், தர்மவானாக இருக்கணும் அப்படிங்கிறார். ஏன்னா இறைவன் ரிஷபத்தின் மீது தான், காளையின் மீது தான் இறைவன் அமர்ந்திருக்கார்.
ம் ம் ம்.
சிவபெருமானுடைய வாகனம் காளை தானம்மா. ஏறுதல்னு சொல்கிறோமே, அப்போ காளை மாடு தானே சுவாமியோட வாகனம்.
ஆமாம்.
காளை அது தர்மத்தின் அடையாளம். அறத்தின் மீது அரண் அமர்ந்த கோலம்தான் அரண்.
அருள்.
ஆமாம். அப்போது இவர் வந்து நந்தி மேலே ஏன் உட்கார்றாரு? நந்தி வந்து தர்மம், அறம், ரிஷப வாகனம்னு பேர், ரிஷபாருடன்னு பேர் சுவாமிக்கு, காளை வாகனம்னு பேர், நந்தி வாகனம்னு பேர்.
ம் ம் ம்.
பிரதோஷம் நம்ம நந்தி வழிபாடு பண்ணுறோமே, எதுக்கு? தோஷத்தை நிவர்த்தி பண்ண. பிரதோஷம் என்ன? தோஷம் பிரதோஷம், சவம் பிரசவம், சாதம் பிரசாதம்.
பிரதோஷம்.
சாதம் சாதாரண, பிரசாதங்கிறது நமக்கு வந்து அது இறைவனுடைய இது. சவம்னா இறப்பு, பிரசவம்னா பிறப்பு. தோஷம்னா தோஷம் உள்ளது, பிரதோஷம்னா தோஷம் இல்லாதது, தோஷம் இல்லாத நாள். அப்போ மாட்டு பொங்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எந்த தோஷமும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. நிறைய பேர் மறுநாள் கறி நாள், அந்த நாள் இந்த நாள், dhosham illatha ஒரு நாள் மாட்டு பொங்கல்.
ஓ.
ஆமாம், தையிலேருந்து மறுநாள் அந்த அந்த மாட்டு பொங்கல் எந்த காரியம் நீங்கள் செய்யலாம், ஜெயிச்சிடலாம். ஏன்னா இறைவனுடைய நாள், ரிஷபாரூட மூர்த்தியுடைய நாள், அவருக்கு விழா எடுக்கக்கூடிய நாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு.
ம் ம் ம்.
அவருக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளை நம்ம செஞ்சால் நமக்கு மகிழ்ச்சி வருமா வராதா?
கண்டிப்பா.
அப்போ முன்னமே நீங்கள் தீர்மானம் பண்ணி ஒரு கடை திறப்பதாக இருக்கட்டும், ஒரு இல்லம் புகுறதா இருக்கட்டும், விசாரணை, இதெல்லாம் மாட்டு பொங்கல் அன்னைக்கு செய்யலாம்.
ம்
மாட்டு ஏன்னா அது அறத்தின் விஷயம். உண்மையிலே அறம் தர்மத்தின் மீது தானே இறைவன் இருக்கிறான்.
ம் ம்
அப்போ அன்னைக்கு நம்ம யாரை வழிபாடு பண்ணுறோம்? ரிஷபாரூட மூர்த்தி. அதாவது மாடுகளை பூரா நம்ம கும்பிடுறோன்ற பேரில் அந்த மாடுகளுக்கு மேலே அமர்ந்து இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு. அருவுருவமாக சுவாமி அம்பாள் இருக்கிறாங்க ஒவ்வொரு ரிஷபத்துக்கு மேலேயும், ஒவ்வொரு மாடுகளுக்கு மேலேயும், ஒவ்வொரு உயிர்களுக்கு மேலேயும் எல்லாம் இறைவன் இருக்கிறான்.
ம்
எல்லா உயிர்களையும் வணங்கக்கூடியது தான் அந்த மாட்டுப்பொங்கல். ஆடு, மாடு, கோழி, பட்சிகள், பறவை எல்லாத்துக்கும் ஆன்மா இறைவன் இருக்கிறான். அது ஹைலைட்டாக இறைவன் வந்து தர்மத்தின், அதை வந்து நீங்கள் மாடுன்னு பார்க்கக்கூடியது, அறமும் பார்க்கணும், தர்மமும் பார்க்கணும்.
ம் ம்.
அதன் மீது இறைவன் அமர்ந்து நமக்கு அருள்பாலிக்கிறார். அதனால அன்னைக்கு ரொம்ப முக்கியம். முதல்ல நாள் என்ன செய்கிறோம்? மகர சங்கராந்தி வடக்கு வாசலில் குபேரத்தன்மையை செல்வத்தை வர வைக்கிறோம். ரெண்டாவது நாள் மாட்டுப் பொங்கல் அது தர்மத்தின் வழியாக நின்று கிடைக்கிறதுக்காக தர்மமாக இருக்கக்கூடிய இறைவனை நம்ம வழிபாடு பண்ணுறோம். மூணாவது நாள் காணும் பொங்கல். ஏன்னா நமக்கு மட்டும் கிடைச்சா போதுமா? நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்து உதவணும்ல, உறவுகளுக்கு கொடுத்து மகிழணும். நீ மட்டும் நல்லா இருந்தால் போதுமா?
போதாது.
அப்போ என்ன செய்யணும்? அது என்ன சிஸ்டம் வச்சுருக்காங்க? நம்ம உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், நம்முடைய சுற்றத்தார், மாம மச்சன உறவுகள், நண்பர்கள் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் பகிர்ந்து உண்ணணும். பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒருத்தர் வீட்டில் என்றைக்குமே நோய் அண்டாது, பிணி அண்டாது, வறுமை அண்டாதுன்னு வள்ளுவர் பெருந்தகை சொல்கிறார்.
ம்.
அப்போ அந்த நீ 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 பெற்ற இன்பத்தை எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடு. அப்போ ஒவ்வொரு ஆண்டு நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பத்தை என்றைக்கும் மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கும்.
தை 1ஆம் தேதி அப்படிங்கும்போது அந்த அந்த 3 நாட்களை பத்தி பேசுனீங்க சார்.
ஆமாம்.
ஆனா அந்த மார்கழி 31ஆம் தேதி அன்னைக்கு, அந்த முந்தின நாள் 30ஆம் தேதி காலையில 31ஆம் தேதி கடைசி நாள்னும் போது நம்ம வீட்டில் எல்லார் வீட்லயும் இந்த போகி அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணுவாங்க.
ஆ. ம் ம் ம். ஆமாம் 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 ஆமாம்.
அது எதுக்காக சார்? அதுக்கும் வாஸ்துக்கும் என்ன சார் சம்பந்தம்? போகிக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் உண்டா?
அதாவதுமா போகியில் தப்பாக எடுத்துட்டாங்க. போகியில் ஆகாத பொருளை பூரா அப்படின்னு சொல்லி இருக்கிறத பூரா எரித்து எல்லாத்தையும் காலி பண்ணி போயிட்டாங்க.
போட்டு எரிக்கிறது. ஆ.
என்ன அதாவது என்ன, இப்போ நம்ம மருந்து சாப்பிட போகிறோம் அப்படின்னா முதல்ல பேதி மாத்திரை சாப்பிட்டு தான் மருந்து சாப்பிடுறோம்.
ம் ம். ஆமா, வயித்தை க்ளீன் பண்ணிட்டு.
அது மாதிரி உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்க போகுது, சுபிட்சம் வரப்போகுது அப்படின்னா அதை வந்து உள்ளே வந்து தங்குறதுக்கான சூழ்நிலையை நீ ஏற்படுத்தி தரணும் இல்லையா?
ம்.
அப்போ என்னென்னா உங்கள் வீட்டை சுத்தப்படுத்த சொன்னேன். வீட்டை வந்து எல்லாம் அலங்கோலமாக இருக்கிறத ஒழுங்காக மடித்து வை, ட்ரெஸ்ஸை மடித்து வை, தேவையில்லாத பொருளெல்லாம், தேவையில்லாத பொருள்னா நமக்கு வந்து உபயோகமற்ற பொருள், உபயோகமற்ற பொருள்னா நாம் வந்து அதாவது குப்பைக்கு போகக்கூடிய இடம், அதாவது சுத்தப்படுத்துறது பேர் தான் போகின்னு பேர்.
அடுக்கி வை. ம். ம்
வீடை சுத்தப்படுத்து, நிலையை சுத்தப்படுத்து, மரத்தை ஒட்டரை அடிச்சு இட்டை அடித்து சுத்தப்படுத்தி அந்த அந்த மனையை வந்து சுத்தப்படுத்தி வைக்கணும்.
ம்
சுத்தப்படுத்தி வச்சா தான் மறுநாள் திருமகள் வந்து தங்குறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். நீ சுத்தப்படுத்தாமல் இப்போ ஒரு சேரில் வந்து உட்காந்தா டஸ்ட்டாக இருந்தால் உடனே வந்து உட்காந்துருவீங்களா?
மாட்டோம்.
அப்போ முத நாள் சுத்தப்படுத்தினா, ஏன்னா மறுநாள் ஐஸ்வர்யம் வரப்போகுது, செல்வம் வரப்போகுது. அப்போ முத நாள் அதை நீங்கள் வந்து அதை வர்றதுனால முத நாள் அதை நீங்கள் வந்து சுத்தப்படுத்தணும்.
ம்
சுத்தப்படுத்தி அதுக்கு வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, அந்த தேவிக்கு பேர் வந்து காலராத்திரி தேவின்னு சொல்லுவாங்க, தூமாதேவின்னு சொல்லுவாங்க, கழுதை வாகினின்னு கூட சொல்லுவாங்க.
ஓ,
அந்த அம்பா அது வந்து புகை வடிவம் கொண்டவள் அவள் பேர்
போகி அன்னைக்கு வர.
போகினி. அதனால் என்ன பண்ணணும்னா, போகி அன்னைக்கு ஒரு சாம்பிராணி புகை மட்டும் கூட வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக காட்டலாம், நல்ல புகை போகணும்.
ம்
அதனால தான் போகி என்பது புகைன்னு அர்த்தம், போக்குவது. அது என்ன, வீட்டில் உள்ள பொருளை போக்குறீங்களோ இல்லையோ, நல்ல ஒரு சட்டியில் நெருப்பு போட்டு சாம்பிராணி போட்டு எல்லா ரூம்லேயும் அந்த காட்டணும் புகை, நறுமண புகை.
புகை தெரியும்.
அப்படி போகும்பொழுது அந்த நமக்கு நம்ம சுத்தப்படுத்த முடியாத இடங்கள்ல இருந்தால் கூட இந்த புகை வடிவமாக உள்ளே போய் அந்த இடத்த சுத்தப்படுத்தி வெளிக்கொண்டு வந்துடும்.
ம்.
அதுதான் போக்குதல். போகின்றதுனுடைய என்னென்னா புகை போக்கி, புகை மூலமாக, அதாவது ஹோம புகை, சாம்பிராணி புகை, தூப தீப புகை, இதன் மூலமாக இல்லத்தை சுத்தப்படுத்துறதுக்கு பேர் தான் போகி. இவன் நெருப்பு போட்டு வெளியே போட்டு கொடுத்த ஆரம்பிச்சிட்டான். அது கிடையாது. அன்றைக்கி சாம்பிராணி புகை போட்டாலே இப்போ சமித்துக்களை வச்சு சாம்பிராணி புகை போடலாம், சட்டியில் வச்சு சாம்பிராணி புகை போடலாம். போட்டு மூலிகைகளால் வரக்கூடிய புகை போட்டு எல்லா இதுலேயும் காட்டும் பொழுது இண்டு இடுக்கு சந்து பொந்து இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் அந்த புகை உள்ளே நுழைஞ்சு அங்குள்ள எதிர்மறையை வெளியேற்று.
ஆனா இப்போ இந்த புகையால வாஸ்துல இருக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், அந்த நாள்ல நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள்லயா இருக்கட்டும், நம்மளோட வீட்டுல நம்மளோட வாழ்க்கையில ஒரு மாற்றம் வருமா சார்?
ஏமா அந்த புகை போடுறதுனா என்னென்னா எதிர்மறை வெளியேறும்.
ஆ,
எதிர்மறை வெளியேறிட்டுனா முதல்ல அந்த வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குது எது இருக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே உணர ஆரம்பிச்சிருங்க. இல்லை யார் மூலமாக தெரியப்படுத்துகிறோம்.
தெரியும். ம் ம்
வாஸ்து குற்றமாக இருந்தால் கூட யாராக வந்து இருந்தாலும் இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அதுலேருந்து ஒரு மாற்றம் உங்களுக்கு ஆரம்பிக்கும்.
ஓ, ஒரு வழியை காட்டும்.
ஒரு வழிகாட்டுறதுக்கு ஒரு முதல் அச்சாரம்னு வச்சுக்கோங்க.
ம்
நமக்கு நல்ல பாதையை காட்டு. நம்ம தவறான பாதையை போயிட்டுருக்குறோம். நான் என்ன சொல்லேன், தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லலை, மார்க்கம்னு சொல்லலை.
ம்
நீங்கள் சென்னை வர்றதுக்கு வேறு ரூட்டில், கல்கத்தா ரூட்டில் போனால் எப்படி சென்னைக்கு வர முடியும்?
வர முடியாது.
அப்போ நீங்கள் தவறாக போய்ட்டு அங்கே ஒருத்தர் வந்து இல்லைப்பா சென்னைக்கு இந்த ரூட்டில் போ, இல்லை காஞ்சிபுரம் இந்த ரூட்டு போ, உங்களுக்கு கை காட்டுக்கு ஒருத்தர் வருவார்.
ம் ம்
இப்படி போ ஒரு பாதை. அப்போ அந்த பாதையை காட்டுவதற்கு இறைவனும் யார் மூலமாக ஒருத்தர் வருவார். அப்போ நீங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இலக்கை குறிப்பிட்ட இதில் நீங்கள் அடைய முடியும். இல்லாட்டினா கால விரயம், பொருளாதார விரயம், எல்லா விரயம் எதுக்கு ஓடுன்னு தெரியாமல் போயிடும். ஸோ அந்த வழிகாட்டுவதற்காக தான் தை பிறந்தால் வழி கிடைக்கும்.
வழியை.
இந்த தை மாதம் மட்டும் ஒரு அற்புதமான ஒரு மாதம், முன்னோரை வழிபாடு பண்ணக்கூடிய மாதம், சூரியனை வழிபாடு பண்ணக்கூடிய வாசம், தேவர்கள் வழிபாடு பண்ணக்கூடிய வாசம், இறைவனை வழிபாடு பண்ணக்கூடிய வாசம். ஆனால் இந்த மாதத்தில் வந்து ஏன்னா தேவர்கள் மார்கழி மாதம் தேவர்களுக்காக வழிபாடு பண்ணி அவனுடைய அந்த புலர் பொழுது முடிஞ்சு அடுத்த காலத்துக்கு வர்றாங்க. தனுர் மாதங்கிறது வந்து புலர் பொழுது, அவங்களுடைய அதிகாலை பொழுது தேவர்களுக்கு.
ம் ம் ம்.
அடுத்து அதிகாலை பொழுது முடிஞ்சு அடுத்த காலத்துக்கு அவங்க இயக்கத்துக்குரிய காலம் வரக்கூடிய காலை பொழுதில் வர்றாங்க. அப்போ காலை பொழுதில் நம்ம கவலையெல்லாம் தீர்ப்பதற்கான ஒரு மாதம். இந்த மாதத்தில் செய்யக்கூடிய செயல்கள் மிகப்பெரிய வெற்றியை தரும்.
கண்டிப்பா
எனவே அதை காலமறிந்து இடமறிந்து இறைவனின் அருளை பெற்று அருளாளர்களின் ஆசியை பெற்று நீங்கள் சரியாக செய்யும் பொழுது இந்த மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் வளமும் மகிழ்ச்சியும் என்று நிலைச்சிருக்கும்.
கண்டிப்பா சார், நிறைய தகவல்களை சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.